பகிரங்கமாக நான் அழவில்லை என்பதனால் எனது எல்லா வலிகளும் வேதனைகளும் முடிந்து விட்டதாக அர்த்தமில்லை. எத்தனை இரவுகள் தூக்கம் தொலைத்த என் கண்களினுள்ளே துக்கம் நிறைந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அருகில் யாரும் இல்லாமல் துடி துடித்து அழுத நாட்களை இன்னும் நான் மறக்கவில்லை. மனதின் வலி தாழாது வாய் விட்டு அலறி துடித்த பொழுதுகளை இதுவரையில் நான் மறக்கவில்லை. கண்ணீரும் காய்ந்து போக வறண்டு போன உதடுகளோடு வலு கட்டாயமாக வரவழைத்து கொண்ட ஒரு புன்னகையை முகத்தில் ஒட்ட வைத்து கொண்டு மிச்ச வாழ்வுக்கான கடமையை முடித்து வைக்க எனக்குள் புதைத்து கொண்டேன் என் ஒட்டு மொத்த வலிகளையும். இருந்தும் இந்த வாழ்வை கடந்து போக பல குணம் கொண்ட மனித வடிவங்களை நான் கடந்தாக வேண்டும். அதற்காக ஒரு உலர்ந்த புன்னகையை உதிர்த்துவிட்டு செல்கிறேன். அது உங்கள் பார்வையில் நான் எல்லாம் மறந்ததாக தெரிகிறது.